Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி. இந்த காணொலிக்குள்ள வரப்போற கண்டென்ட் வித்தியாசமானது. அந்த கண்டென்ட்டுக்குள்ள வரப்போறவர் ரொம்ப வித்தியாசமானவர். அதனால பாருங்க அவருக்காக இது. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. அதுதான் கிடையாது. இதுல பாருங்க கொஞ்சம் மாற்றம், கொஞ்சம் இல்ல, அதிகப்படியான மாற்றம். உருவத்தை பார்த்தால் மனிதனடா, ஆனால் உற்று பார்த்தால் உற்று பார்த்தால் அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டு மொத்தமா உற்று தான் நம்ம பார்க்க போறோம். வடிவேல் முன்னாடிலாம் அதிகப்படியான காமெடி, எல்லா திரைப்படத்திலும் பாருங்க அவரோட காமெடி தான் இருக்கும். ஆனால் பாருங்க சமீபத்தில் அவர் எந்த படத்துலையுமே இல்லை, அவரோட காமெடி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. அவருக்கு பதில் அவர் இடத்தை ஃபுல்ஃபில் பண்றது, அவருக்கு பதிலாக இவர் அப்படின்ற வடிவேல் இடத்தை பிடிக்க போறது யாருன்ட்டு இது வரைக்கும் தெரியாம தான் இருந்தது. ஆனால் பாருங்க அந்த இடத்தை பிடிக்கக்கூடிய சர்வ வல்லமை கொண்ட சக்தி படைத்த காமெடியன், மகா காமெடியன் யாருன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சுது தமிழ்நாட்டில். இந்த இடத்துல யாருன்னு நீங்க கேட்கலன்னா கூட பாருங்க நாங்கள் யாருன்னு சொல்லியே தீருவோம். வேற யாருமே கிடையாது. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியோட நிரந்தர மாநில தலைவர். இந்த உலகமே பாருங்க ஒட்டுமொத்தமாக அழிஞ்சா கூட அப்போ கூட நான் தான் நிரந்தர மாநில தலைவராக இருக்க போறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க பர்மனன்ட் போர்டை கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணி வச்சு சுத்தின்னு பாருங்களா,
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அவர் தான் பாருங்க வடிவேல் இடத்தை பிடிக்க போறாங்கன்னு எல்லாருமே நினச்சிருந்தாங்க. இப்போ பாருங்க டக்குன்னு ஊடால அவரை விட படு பயங்கரமான காமெடியை நான் தான்ப்பா, அவரை போய் நீங்கள் காமெடின்னு சொல்றீங்களே அப்படின்னு ஒருத்தர் பாருங்க போட்டிக்கு வந்துருக்காரு. ஸோ இந்த போட்டியில் வெளில போவது யார், அவரா இவரா? சரிங்க, அவர்னு சொல்லி தற்கொலை மலையை சொல்லிட்டீங்க. அப்போ அவருக்கு போட்டியாக இருக்கிற அந்த இவர் யாரு, அதை பாருங்க இந்த காணொலிக்குள்ள நடுவுலேயே தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த ரெண்டு பேர்ல யார் வடிவேல் இடத்தை பிடிக்க போகிறது தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள கடைசியாக தெரிஞ்சிடும்.
சரியான போட்டி.
இந்த போட்டியில நீயா நானா நீயா நானா முந்த போவது யாருன்னு இந்த போட்டி போட்டுக்கிற போட்டி வரிசையில பாருங்க தற்குறி மலை தான் நான் ஸ்டாப். கூட இருக்கிறவங்களே அவர் பேசாத பார்த்து பயந்து என்னப்பா இவர் மூளை பழதி போச்சா, பிறண்டு போச்சா, இல்ல மூளை இருக்கிற இடத்துல இருந்து காணாம போய் எம்டி ஆயிடுச்சா, காலி மண்டையோட இதை போல உட்காந்து பேசினுக்காரான்ட்டு கூட இருக்கிறவங்களே பயப்படுற அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலும் பாருங்க, ஒன்று ரெண்டு இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையுமே ஆளுநர் செய்த தவறை ஆளுநரே கண்டித்து ஆளுநரே வெளிநடப்பு செய்ததால ஆளுநர் பாருங்க வெளியே போயிட்டாரு.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது.
எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட புத்திசாலியாக இருந்தாலும் கூட பாருங்க பேசும்போது ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல டங்கு ஸ்லிப் ஆவது சகஜம். ஆனா பாருங்க ஏதோ ஒரு இடத்துல எப்போவாவது ஒரு சமயத்துல நேரத்தில் டங்கு ஸ்லிப் ஆவது சகஜம். ஆனா பாருங்க அந்த பிரஸ் மீட் முழுக்கவே யாரை குறித்து பேசுறோன்னு தெரியாத அளவுக்கு சபாநாயகர் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக ஆளுநர், ஆளுநர், ஆளுநர். ஆளுநருக்கு எந்த பிசினஸும் கிடையாது. ஆளுநர் திமுக கட்சி உறுப்பினர் இல்லை. ஆனால் ஒரு ஆளுநர் திமுக கட்சி உறுப்பினரை விட படி பயங்கரமாக தவறாக நடந்து கொண்டு
ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
ஆளுநர் செய்த தவறுக்காக ஆளுநரே கண்டித்து ஆளுநரே வெளியே போயிட்டார்னு சொன்னதை அடுத்து அதே மாதிரி தான் பாருங்க, இன்னொரு பிரஸ் மீட்ல சௌமியா அன்புமணி அவர்களை குறித்த டெபினிஷன் கொடுத்தாரு.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து
அந்த மாதிரி அவர் பேசியிருக்கும் போது பாருங்க, பக்கத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் இருக்காங்க. கொஞ்சமாவது கொஞ்சம் ஏங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, தப்பு தப்பாக பேசாதீங்க, சுற்றி கேமரா ஆகுது, இவ்வளோ மைக் இருக்குதுங்க, இந்த மாதிரிலாம் உளராதீங்க, ஏற்கனவே உங்கள் ட்ரோல் வீடியோ தான் அதிகப்படியாக வைரல் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சமாவது மூளை இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சின்னு மூளையோட பேசுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு இன்ட்டு கொடுக்குற மாதிரி சொன்னாங்களா? இல்லவே இல்லை. அதற்கு பதிலாக கேமராவில் நல்லா க்ளோஸ் அப்பில் பாருங்க, ரெக்கார்டு ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி ரியாக்ஷன் தான் கொடுத்துருந்தாங்க.
அந்த குழந்தைக்கு திருமணம்
என்ன மண்டையில் இண்டையில் அடிபட்டு போச்சா? எதுக்காக இதே போல இப்படி உளறாரு? ஸோ இப்படி பல ப்ரெஸ் மீட்டில் இவர் உளர்ன உலகமாக உளறல் அடங்கிய அந்த ட்ரோல் வீடியோ தான் பாருங்க, பல பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணிட்டு இருக்கு. அதை அடுத்து தான் பாருங்க, வடிவேல் இடத்தை பிடிக்கக்கூடிய திறமை படைத்த காமெடியன் இவர் தான்ட்டு இவரை தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் பாருங்க, திடீர்னு தற்கொலை மலை காமெடியன் கிடையாதுங்க, நான் தாங்க அதிகப்படியான காமெடின்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டிக்கு வந்திருக்காரு. என்னப்பா இது ஆரம்பத்துலேருந்தே போட்டிக்கு இன்னொருத்தர் வந்துருக்காரு வந்துருக்காரு சொல்றீங்களேங்க, அப்படி போட்டி வரக்கூடிய அந்த இன்னொருத்தர் யாருன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னே கேட்கக்கூடாது. இப்படி ஏன்னே கேட்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இந்த காமெடி இடத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த இன்னொருத்தர் யாருன்னே கேட்கக்கூடாது. அப்புறம் எப்படிங்க தெரியும்? தன்னால வந்து விழும். அந்த தன்னால் வந்து விழுறது அடுத்து வந்து விழட்டும், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, தமிழர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் திருடர்கள். என்னப்பா சொல்றீங்க? முழுசா சொல்ல விடுங்க, பதட்டத்தை குறைங்க. ஏன் பதட்டப்படுறீங்க? பதட்டத்தை குறைங்க. தமிழ்நாடு தான் பாருங்க அதிகப்படியான திருடர்களை பதுக்கி வச்சுருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு இடத்துல இருந்து எடுத்து வந்து கொடுத்தா அதை பாருங்க வாங்கி யாருக்குமே தெரியாம பத்திரப்படுத்தி, ஆஹா இல்லை, பதுக்கி வைக்கிறதும் பாருங்க தமிழ்நாடு தான். யார் யா இதெல்லாம் சொல்றது? உளவுத்துறை அப்படின்னு சொல்லி உளவுத்துறை மேல பழி வைக்க போறது இல்லை. இதற்கு முன்பாக தமிழ்தான் என் மூச்சு, தமிழ்தான் என் பேச்சு, தமிழ்தான் என் வாட்சி, தமிழ்தான் என் கண்ணாடி, தமிழ்தான் நான் போட்டுக்கொள்ளும் உடை. இப்படி நடை, உடை, பாவனை அனைத்திலும் கலந்த என்னுடைய உயிரோடு சேர்ந்தது தான் பாருங்க, உயிருக்கு மேலானது தான் தமிழ். அந்த தமிழை உலகம் முழுவதும் எந்த நாட்டுக்கு போனாலும் பாருங்க அந்த தமிழை நான் உயர்த்தி பேசுறேன். ஐநாவுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் பாருங்க தமிழ் மொழியில பேசிட்டு தமிழ் பெருமையை உயர்த்திட்டு தான் அடுத்த வார்த்தை பேசுறது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தமிழ் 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 தமிழ்னு சுத்தின்றது யாருங்க?
Modi, Modi, Modi.
அவர் தான். தமிழ் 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 சுத்தின்றார் இல்லைங்களா?
தமிழ் மீது நான் வைத்திருக்கும் பற்று அன்பு என்பது என் உயிரை விட மேலானதுன்னு சொல்லி தேர்தல் வந்த சமயத்தில் மட்டும்தான், தேர்தல் வந்த சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடிக்கு வந்து இதே போல தமிழை குறித்தும் தமிழர்களை குறித்தும் தமிழ்நாட்டை குறித்தும் தமிழ்நாட்டு மக்களை குறித்தும் சுத்திந்தார் இல்லைங்களா? அப்படி சுத்தியவர் தான் பாருங்க இன்னொரு ஸ்டேட்ல ஒடிசாவில் போயிட்டு கேட்கறாங்க பாருங்க. தமிழ்நாட்டில் தான் பாருங்க எல்லாரையுமே முக்கியமாக திருடர்களை பதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள்வதா? சீ, என்ன இது? சே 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 சே. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள வேண்டுமா ஆள்வதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கும் சரி, தமிழ்நாட்டில் தான் இதை போலாம் பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே ஒரே விஷயத்தை குறிப்பிட்டு, ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் என்கின்ற ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு சொந்தமான நகைகள், அந்த நகைகள் மொத்தமாக வைக்கப்பட்டிருக்கும் பொக்கிஷ அறை, அந்த பொக்கிஷ அறையோட சாவி காணாமல் போயிடுச்சு. எப்போ காணாமல் போச்சுங்க? நேத்தா, முந்தா நாளா, போன வாரமா, போன மாசமா, போன வருஷமா அப்படின்னு கேட்கலாம். அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்தே அந்த பொக்கிஷத்தோட அறை சாவி காணாமல் போயிடுச்சு. இந்த சாவி எப்படி காணாமல் போச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு? அது குறித்து விளக்கணும்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஹிஸ்டரி. அதாவது பாருங்க, சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் அந்த சாவி காணாமல் போவதற்கு முன்பாக கடைசியாக பாருங்க அந்த பொக்கிஷத்தோட அறையை திறந்து மூடியது தொல்லியல் துறை அதிகாரிகள்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு பாருங்க அந்த சாவி காணாமல் போயிடுச்சான். அந்த காணாமல் போனது தொடர்பாக வழக்கு போயிருக்குது உச்சநீதிமன்றத்தில். வழக்கு இருக்கட்டுங்க, என்ன போடுவேன் என்ன இப்போ அந்த வழக்கு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆனால் பாருங்க, அந்த பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சொந்தமான நகைகள் வைக்கும் பொக்கிஷத்தோட அறை சாவி எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு ஒரு மர்மமான உண்மையை இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காரு மோடி அவர்கள். அந்த சாவி யாரால் காணாமல் போனது இப்ப யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா வி கே பாண்டியன் என்பவர் கட்டுப்பாட்டில் இருக்கு. யாருங்க இந்த வி கே பாண்டியன்? அவர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியாக ஒடிசா மாநிலத்தில் இருந்தாலும் இப்போதைக்கு பாருங்க பிஜேடி கட்சியோட வியூகவாதியாக இருக்காரு. முதல்வர் நவீன் பட்நாயக்கோட நெருங்கிய உதவியாளர் தான் பாருங்க இந்த வி கே பாண்டியன் என்பவர். இந்த வி கே பாண்டியன் என்பவர் பூர்வீகம் தமிழ்நாடு. இவர் படித்து பட்டம் பெற்றது எல்லாமே தமிழ்நாடு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இவர் ஒடிசால இருக்காரு. பல ஆண்டுகளாகவே ஐஏஎஸ் அதிகாரியாக, முதல்வருக்கு தனி செயலாளராக பாருங்க பல ஆண்டுகளாகவே ஒடிசா மாநிலத்தில் தான் இருக்காரு. ஆனா பாருங்க, ஒடிசா மாநிலத்தில் இவர் இருந்தாலும் இவர் ஒரு தமிழர். அந்த பாசத்தின் காரணமாகத்தான் பாருங்க பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சொந்தமான நகைகள் அடங்கிய அந்த பொக்கிஷ அறையோட காணாமல் போன சாவியை இந்த வி கே பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டில் கொடுத்து வச்சிருக்காரு. என்னப்பா சொல்றீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்தே காணாமல் போச்சுன்னு சொன்ன அந்த விஷயத்தை தடால்னு இப்ப எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் இந்த கேள்விலாம் கேட்கக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது, ஏன்னே கேட்கக்கூடாது. கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது. காணாமல் போன அந்த பூரி ஜெகநாதர் கோவில் அறையோட சாவியே இந்த வி கே பாண்டியன் என்பவர் கையில் தான் இருந்தது. இப்போதைக்கு பாருங்க தமிழ்நாட்டில் அவர் கொடுத்து வச்சிட்டார் அவர். இதை ஒப்பிட்டு தான், இதை குறிப்பிட்டு தான், இதை முன்னிறுத்தி தான் பாருங்க வி கே பாண்டியன் என்பவர் ஒரு தமிழர். இதை போல பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சொந்தமான அந்த பொக்கிஷ அறை சாவியை இதை போலாம் பண்ணிட்டாரு. இதை போல செய்தவர் ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள்வதா? ஒடிசாவை தமிழர் ஆள்வதா? எல்லாருக்குமே குழப்பமா இருக்கும். அமித்ஷா அவர்கள் கேட்ட அந்த கேள்வியை அடுத்து எல்லாருக்குமே ஒரு குழப்பமா இருக்கும். நவீன் பட்நாயக் அவர்கள் தாங்க இப்போதைக்கு இருக்கார் முதல்வராக. அவர்னா தமிழரான்னு கேட்டா அவர் தமிழர் அல்ல. ஆனா பாருங்க, அவரோட கட்சியோட மிக முக்கியமான வியூகவாதியாக யார் இருக்கிறது? வி கே பாண்டியன் இருக்காரு. அப்ப வி கே பாண்டியன் தானே ஒடிசாவை ஒட்டுமொத்தமா ஆண்டு கொண்டிருப்பதாக கணக்கில் வருது. அதை குறிப்பிட்டு தான் சொல்றது, ஒடிசா மாநிலத்தை ஒரு தமிழன் ஆள்வதா? மறுபடியும் மறுபடியும் பாருங்க, மோடி அவர்களும் சரி, மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்களும் பேசுற பேச்சுக்கு வடிவேல் காமெடி டைலாக் தான். உங்ககிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, அவங்க கிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மர சின்னத்துல ஒரு குத்துன்னு சொல்ற காமெடி தான் பாருங்க பொருத்தமா இருக்கு. அதாவது பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழர்களை உயர்த்தி பேசி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என் கடமையை செஞ்சுட்டேன்பா, இங்க ஒரு குத்து தமிழர்களுக்காக. அதே பாருங்க, வட மாநிலங்கள் பக்கம் போகும்போது ஐயோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே திருடர்கள், இங்க இருக்கிற பொக்கிஷத்தெல்லாம் திருடி, பொக்கிஷத்துக்கு சொந்தமான சாவியெல்லாம் திருடி தமிழ்நாட்டுக்கு அமுச்சு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அந்த பக்கம் ஒரு குத்து. ஆக மொத்தம் ரெண்டு குத்து. மூணாவது குத்து நான் குத்துட்டுமான்னு வடிவேலு கேட்ட மாதிரி மூணாவது குத்து யாரும் குத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதையும் சேர்த்து அவங்க தான் குத்திருக்காங்க. எப்படி எதில் தெரியுங்களா? யாராவது கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? யாராவது வி கே பாண்டியன் அவர்களே கேட்டாரு இது குறித்து. அதாவது அவ்வளவு அறிவு இருந்தா அந்த காணாமல் போன சாவி எங்க இருக்குன்ட்டு கண்டுபிடிங்க. ஆதாரபூர்வமா சாவி இங்க தான் இருக்கு, இவங்க தான் எடுத்தாங்க, எடுத்த சாவியை இவங்க கிட்ட தான் கொடுத்துருக்காங்க, இந்த மாநிலத்தில் தான் பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிங்கன்னு கேட்டார் இல்லைங்களா? இப்போ அவர் கேட்டது கூட கேட்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒன்றிய அரசுல ஆட்சியில் இருக்கிறது யாருங்க?
Modi, Modi, Modi.
அவங்க தான் கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கிறாங்க. கடந்த பத்து ஆண்டு காலமாக பிரதமராக நம்ம ஜி இருக்காரு. இப்படி ஜி இருந்த இந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் என்றைக்காவது ஒரு நாள் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சொந்தமான பொக்கிஷ அறையோட காணாமல் போன சாவியை குறித்து எப்போது பேசியிருப்பாங்க? இப்ப பாருங்க, காணாமல் போன சாவி யாருக்கிட்ட இருக்குது, யாரால காணாமல் போச்சு, இப்படி காணாமல் போன சாவி எந்த இடத்துல கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு இன்றைக்கு தேர்தல் பிரச்சார சமயத்தில் சொன்னவர் இதற்கு முன்பாகவே கண்டுபிடிச்சி சொல்லிருக்கலாம் இல்லைங்களா? கடந்த பத்து ஆண்டு காலம் நம்ம நாட்டோட ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் அப்பேற்பட்ட ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்த சாவி இங்கே தான் இருந்தது, இவங்க கிட்ட தான் இருந்தது, இவங்க தான் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மையெல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வராம இப்போ கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் என்னான்னு யாராவது நீங்க கேட்டீங்க கேட்டீங்கன்னு இல்லை, கண்டிப்பாக கேட்பீங்கன்னு தெரியும். அதை கேட்பீங்க அப்படின்றதுக்காகத்தான் பாருங்க இப்பவே அதுக்கும் பதில் சொல்லிட்டாங்க. அதாவது பாருங்க, இது வரைக்கும் நம்ம மோடிஜி அவர்கள் பூரி ஜெகநாதர் பக்தர் நீங்க நினைச்சிருந்தீங்க, அதுதான் கிடையாது. பூரி ஜெகநாதரே மோடி அவர்களோட பக்தர். அப்படி ஆச்சரியப்படணும், ஆச்சரியப்பட்டு கத்தணும், என்னப்பா இது அப்படின்னு. இப்படி என்னப்பா இதுன்னு ஆச்சரியப்பட்டு கத்தக்கூடிய அளவுக்கு உண்டான ரகசியத்தை அதாவது பாருங்க, பூரி ஜெகநாதரோட பக்தர் மோடி அவர்கள் அல்ல, மோடி அவர்களோட பக்தர் தான் பாருங்க பூரி ஜெகநாதர் அப்படின்ற ஒரு ரகசியத்தை யார் சொன்னதுங்க? பூரின்ற ஒரு தொகுதியில் நிற்கிற ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அந்த கட்சியை சேர்ந்த பூரி தொகுதியின் வேட்பாளரான சம்பித் பத்ரா, சம்பித் பத்ராவா சங்கீத் பத்ராவா சங்கீத பத்ராவா ஏதோ ஒண்ணுங்க, நம்ம பத்ரான்னு ஷார்ட்டா சொல்லுவோமே, அந்த கட்சியோட பூரி தொகுதி வேட்பாளரான பத்ரா என்பவர் தான் பாருங்க இந்த ரகசியத்தை போட்டு உடைச்சாரு. மோடியோட பக்தர் தான் பூரி ஜெகநாதர். இந்த மாதிரி ஒரு உண்மையை போட்டு உடைத்த கையோட பாருங்க, ஒடிசா மாநிலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு எதிராகவே திரும்புது. என்னப்பா என்ன எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது, தெளிவாக தான் இருக்கிறீங்களா அப்படின்ட்டு இவர்களுக்கு எதிராக கேள்விக்கு மேல கேள்வி ஒடிசா மாநிலம் முழுவதும் எழுந்த நிலையில் பாருங்க, டக்குன்னு வழக்கம் போல உல்டா பல்ட்டி டங்கு இருக்கு இல்லைங்களா, டங்கு, அந்த டங்கு பாருங்க வழக்கம் போல ஸ்லிப் ஆகி மோடி அவர்கள் பூரி ஜெகநாதரின் பக்தர் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக பூரி ஜெகநாதரே மோடி அவர்களின் பக்தர்னு டங்கு ஸ்லிப் ஆகி வாய் தவறி வந்து விழுந்த வார்த்தைங்க அது. இப்படி வாய் தவறி சொன்னதுக்காக நான் மூணு நாள் விரதம் இருக்க போறேன். மூணு நாள் மூணு நாள் கண்டினியூவா விரதம் இருந்து அவர் சொன்ன டங்கு ஸ்லிப்பாய் அந்த சொன்ன வார்த்தைக்கு பரிகாரம் தேட போறான்னு சொல்லி ஒடிசா மக்கள் இவர்களுக்கு எதிராக திரும்பிய நிலையில் டக்குன்னு பாருங்க பல்ட்டி அடிச்சுட்டு பிளேட்டை மாத்திட்டாரு. இவங்க சொன்ன விஷயத்துக்காக ஒடிசா மக்கள் ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு எதிராக திரும்பிய நிலையில் டங்கு ஸ்லிப்பாகி நான் வார்த்தை தவறி சொல்லிட்டேன்னு பிளேட்டை மாத்தி சமாளிச்ச அந்த டைம்ல தான் பாருங்க டக்குன்னு இவர் வி கே பாண்டியன் அவர்கள் குறித்த இந்த சாவி பிரச்சனையை இழுத்தாரு. இந்த சாவி காணாமல் போனது பாண்டியன் என்பவரால தெரியும், அவரால் தான் இந்த சாவி காணாமல் போச்சு. காணாமல் போன அந்த சாவியை பாண்டியன் பாருங்க தமிழ்நாட்டில் தான் கொடுத்து வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் தான் இதை போல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆதரவு கொடுத்து பதுக்கி வச்சுருக்காங்கன்ட்டு மோடி அவர்கள் சொல்றாருங்க.
ये श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु?
இது குறித்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வட மாநிலங்கள் பக்கம் என்ன மாதிரி சித்தரிக்கிறாரு பாருங்கன்னு சொல்லி. இதற்கு முன்பாகவே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே சொல்றதுதான், தமிழ் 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 தமிழை குறித்தும் தமிழர்களை குறித்தும் உயர்த்தி பேசுறாரு அப்படின்றதுக்காக இவங்க தமிழ்நாட்டின் மீது உண்மையிலேயே அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இவங்க எல்லாமே பேசுறதும் தமிழை உயர்த்துவதும் தமிழை உயர்த்தி பேசுறதும் ஓட்டுக்காகத்தான். மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சமயத்துல வேஷம் போடுற விஷயத்துல நம்ம ஜிய அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்ட்டு எப்பவுமே பாருங்க முதல்வர் அவர்கள் சொல்வதுதான். அது உண்மைன்னு பாருங்க நிரூபிச்சிட்டார் இல்லைங்களா. சரி, இவங்க தான் மாநிலங்களுக்கு இடையே திமுக தான் பிரிவினையை உண்டாக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, இது வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம பாரதம் நம்ம நாடு, எல்லாரையும் இந்தியர்களாக நினைங்க. நான் பாருங்க அவங்க வந்து இந்த மதம் அவங்க இந்த மதம் அப்படின்னா மத ரீதியாக வேறுபாடு பாகுபாடு பார்க்குற பழக்கமே கிடையாது. எல்லாரையுமே நம்ம பாரத தாயின் பிள்ளைகளாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற இவங்க தான் பாருங்க இப்போ அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்கே வரணுமா, இங்கே இருக்கிறவங்க அங்கே வந்து ஆளணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதை போல கேட்குற கேள்வி நியாயம்னு எடுத்துக்கொண்டால் அடுத்தடுத்து வரிசையா கேள்வி கேட்க செய்வாங்க இல்லைங்களா. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள்வதான்னு கேள்வி வந்ததுன்னா அப்ப தற்குறி மலை யாருங்க? I am proud கன்னடிகான்னு சொன்னவர் அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு வராரு? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதுங்க? நான் வாழ்ந்தாலும் வாழ்ந்து என் காலம் முடிந்து மறைந்தாலும் நான் எப்பவுமே பெருமைப்படுறது I am proud கன்னடிகான்னு சொல்லக்கூடிய அவர் வந்து கர்நாடக மாநிலத்தில் போய் நிற்க வேண்டியதானே, போட்டி போட வேண்டியதானே. எதுக்காக தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொகுதியில் எம்பியாக போட்டி போடுறாருங்க? அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்ட்டு நாங்கள் கேட்கல. கேட்டால் என்ன பண்ணுவாங்க? ஒடிசாவை தமிழ் ஆள்வதான்னு கேட்டால் அப்போ ஜேபி நட்டாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தங்குதுங்க? அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு வராரு? கேட்கல. கேட்டால் என்ன பண்ணுவாங்க? ஒடிசாவை தமிழன் ஆள்வதான்னு அமித்ஷா அவர்கள் கேட்கிறாரு. இப்போ அமித்ஷா அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தங்குதுங்க? அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு வராரு, இங்கே ஏன் வந்து பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு நாங்கள் கேட்கல. கேட்க மாட்டோம், கேட்கவும் கூடாது. கேட்டால் என்ன பண்ணுவாங்க யாராவது? தேஜஸ்வி, ஓ சாதாரணமாக பேர் சொன்னால் தெரியாது இல்லைங்களா, ஃப்ளைட்டு டோர் ஸ்பெஷலிஸ்ட் தேஜஸ்வி, அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதுங்க? அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு வராருங்க அப்படின்னு நாங்கள் கேட்கல, கேட்கவும் மாட்டோம், கேட்கவும் கூடாது. கேட்டால் என்ன பண்ணுவாங்க? தமிழன் ஒடிசாவை ஆள்வதான்னு கேட்டதற்கு பிறகு இப்படி அந்த மாநிலத்திலேருந்து இந்த மாநிலத்துக்கு ஏன் வராங்க, அந்த மாநிலத்திலேருந்து இங்கே ஏன் வந்து ஆளுறாங்க, அவங்க ஏன் இங்கே போகணும், இவங்க ஏன் அங்கே போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, அப்படி கேட்கக்கூடிய மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்களா? நாங்கள் கேட்கல. இவங்க கேட்டதற்கு பிறகு நாட்டில் யாராவது கேட்டால் என்ன பண்ணுவாங்க? என்ன பாருங்க, பாண்டியன் அவர்களிடம் அரசியல் ரீதியாக மோடி அவர்களுக்கும் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்லும்போது பிரச்சார சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட பெயரை குறித்து பாண்டியன் என்பவர் ஒடிசா மாநிலத்தை ஆள்வதான்னு கேட்கிற கேள்விக்கும் ஒரு தமிழன் ஒடிசா மாநிலத்தை ஆள்வதான்னு கேட்கிற கேள்விக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அந்த இடத்துல பாண்டியன் அவர்களை விமர்சனம் செய்கிறாரா இல்லை ஒட்டுமொத்தமான தமிழர்களை விமர்சனம் செய்கிறாரான்ட்டு நாட்டு மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் பாருங்க, ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும். அது கோவிலாக இருக்கட்டும், ஃப்ளவராக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், ஃப்ரூட்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பாருங்க ஒவ்வொரு மாநிலத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் நம்ம ஜி பாருங்க சற்று வித்தியாசமானவர். நமக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் எது ஸ்பெஷல்னு ஐடென்டிஃபை பண்ணுவார். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டேட்டில் போயிட்டு தூண்டுற மாதிரி பிரச்சாரம் பண்ணுவார். உதாரணத்துக்கு பாருங்க, யூபி உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க? இருபது எண்பது, அதாவது ஹிந்து மற்றும் முஸ்லீம் பிரச்சனையை பாருங்க யூபியில் போய் பேசுறது. ராஜஸ்தான் பக்கம் வந்தா அங்கே என்னப்பா ஸ்பெஷல், எது வேணா ஸ்பெஷல் ஆகட்டும், நம்ம ஸ்பெஷல் என்ன பசு, பசுவை பத்தி பேசுறது. குஜராத் பக்கம் குஜராத்தில் நம்ம தானே ஜி இருக்கிறோம், இருந்தா என்ன நடுவில் யாராவது வந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால இங்கே என்ன ஸ்பெஷல், எது வேணா வந்துட்டு போட்டோம். இவங்க பாருங்க எரும மாடு, அதை பத்தி பேசுறது. தமிழ்நாட்டு பக்கம் வந்தா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எல்லாமே ஸ்பெஷல் தான், உலகளாவிய பெருமை கொண்டவர்கள் தமிழர்கள். அதனால பாருங்க தமிழை குறித்து உயர்த்தி பேச வேண்டியது. இப்படி அந்தந்த இடத்துல ஒவ்வொரு விஷயம் ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி இவங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலான விஷயத்தை ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி அந்தந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் பாருங்க, இந்த ஒடிசா மாநிலத்தில் போய் இதே போல பிரச்சனைலாம் பேச முடியாது இல்லைங்களா? அதனால பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு சொந்தமான பொக்கிஷாரை சாவி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்க வேண்டியதுதான்.
ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
சரி, கடந்த பத்து ஆண்டு காலத்தில் கண்டுபிடிக்காம இப்போ மட்டும் திடீர்னு எப்படிங்க தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டில் தான் இருக்குன்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு யாராவது கேட்பாங்க அப்படின்றதுக்காக தான் பாருங்க, ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு.
என்ன உண்மைங்க? அதான் இன்ட்ரோல சொன்னோம் இல்லைங்களா, உருவத்தை பார்க்கும்போது மனுஷமாய் தெரியும். ஆனால் பாருங்க, உற்று பார்த்தா உற்று பார்த்தா என்னங்க, உற்று பார்க்கும்போது தான் தெரியும் பாருங்க, அவர் நார்மலாக பிறக்கிற மாதிரி சாதாரண குழந்தையே கிடையாது. நம்ம நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக, நம்ம நாட்டை எப்பவுமே நல்லா சுபிட்சமாக வைத்துக்கொண்டு மக்கள் எல்லாரையும் உயர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே பாருங்க, கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட குழந்தை அவர். இதை வேற யாரும் எந்த நாட்டிலையோ வந்து கண்டுபிடிக்கலங்க, அவரே கண்டுபிடிச்ச உண்மை. நான் பாருங்க கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன். இந்த உண்மையே பாருங்க நம்ம ஜிக்கு சில தினங்களுக்கு முன்பாக தான் தெரிஞ்சிருக்கு, ஞானத்தின் வழியாக புரிஞ்சிருக்கு. தெரிந்து கொண்ட புரிந்து கொண்ட அந்த ஞானத்தின் வழியாக கண்ட உண்மைதான், ஆஹா நம்ம சாதாரண மனிதரே கிடையாதுப்பா, கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட குழந்தை அப்படின்ற ஒரு உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல காணாமல் போன சாவி எங்க இருக்குது, யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ரகசியத்தை இப்போ நான் கண்டுபிடிச்சிருக்கேன்றாரு. ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவு சமயத்தின் போது பாருங்க, விதவிதமான கட்டங்கட்டங்களாக கட்டி கட்டம் கட்டமான கதையை வந்து கட்டியிருந்தாரு. இப்போ பாருங்க, ஐந்து கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த நிலையில் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட குழந்தை நானுன்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு.
मैं कन्विंस हो चुका हूं, बायोलॉजिकल शरीर से नहीं मिली है कि परमात्मा ने मुझे भेजा है।
இப்போ ஆறாவது ஏழாவது கட்ட தேர்தல் இருக்கு. இந்த ரெண்டு கட்ட தேர்தல், ஏழு கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகோ அல்லது ஏழாவது கட்ட தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவோ அடுத்து நான் யாரு அப்படின்ற ஒரு உண்மையை என்னன்னு உடைப்பாருங்க. அது என்ன உண்மையை உடைப்பாரா அப்படின்ற ஒரு உண்மையை பாருங்க. நாங்கள் உடைக்க போறதில்ல, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தையும் கொடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அவர் என்ன மாதிரி உண்மையை அடுத்து உடைப்பாரு அப்படின்ற ஒரு உண்மையையும், வடிவேல் இடத்தை, வடிவேலுக்கு பிறகு அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு தகுதியான காமெடியன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்தே நீங்களே ஒட்டுமொத்தமாக கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.